ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முஸ்லீம் romantic feel good love story தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி பல கதைகள் கேட்கலாம்.
ஒரு முஸ்லிம் இளவரசியின் இளஞ்சிவப்பு காதல் கதை. தமிழகத்தின் கடற்கரையோரத்தில் ஒரு அழகிய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையின் இளவரசிதான் சையரா. அவள் அழகில் மட்டுமல்ல, அறிவிலும் திறமையிலும் மிஞ்சியவள். அவளுக்கு இளஞ்சிவப்பு நிறம் என்றால் மிகவும் பிடிக்கும். அவள் அணிந்திருக்கும் ஆடைகள் முதல் அவள் வசிக்கும் அறை வரை எல்லாமே இளஞ்சிவப்பு நிறத்தில்தான் இருக்கும். ஒரு நாள், அரண்மனைக்கு அருகிலுள்ள கிராமத்திலிருந்து ஒரு இளைஞன் வந்தான். அவன் பெயர் அப்துல். அவன் ஒரு திறமையான மரச்செதுக்கர். அரண்மனையில் நடந்த ஒரு திருவிழாவில், அப்துல் தான் செதுக்கிய இளஞ்சிவப்பு மரச்சிலை சையராவிடம் பரிசாக கொடுத்தான். சையரா அந்த சிலையை மிகவும் விரும்பினாள். அதன் பிறகு, சையரா மற்றும் அப்துல் இருவரும் நெருங்கி பழகத் தொடங்கினர். அப்துல், சையராவின் இளஞ்சிவப்பு நிறத்திற்கான ஆர்வத்தைப் பற்றி தெரிந்து கொண்டான். அவன் சையராவிற்காக இளஞ்சிவப்பு நிறத்தில் பல அழகான பொருட்களை செதுக்கி கொடுத்தான். சையரா மற்றும் அப்துல் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் விரும்பினர். ஆனால், அவர்களின் காதல் எளிதானதாக இல்லை. ஏனென்றால், சையரா ஒரு இளவரசி, அப்துல் ஒரு சாதாரண கிராமத்து இளைஞன். சையராவின் தந்தை அவர்களின் காதலை ஏற்கவில்லை. ஆனால், சையரா மற்றும் அப்துல் இருவரும் தங்கள் காதலை விடவில்லை. அவர்கள் தங்கள் தந்தையை சமாதானப்படுத்த பல முயற்சிகள் செய்தனர். இறுதியில், சையராவின் தந்தை அவர்களின் உண்மையான காதலை புரிந்து கொண்டு, அவர்களின் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். சையரா மற்றும் அப்துலின் திருமணம் மிகவும் விமரிசையாக நடந்தது. திருமணத்தின் போது, அப்துல் சையராவிற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் ஒரு அழகான அரண்மனையை பரிசாக கொடுத்தான். சையரா மற்றும் அப்துல் தங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.
அதோட இந்த கதை வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஹாப்பி எண்டிங்கோட முடிஞ்சிச்சு. இந்த கதை மாதிரி நிறைய கதை கேட்கறதுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய் கைஸ், நாளைக்கு பார்க்கலாம்.